வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SK garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா காஷ்மீர் ரோஸ், சரிங்களா? இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக தொட்டியில் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ நல்ல ஹெல்த்தியாக நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். தொட்டியில் ஃபுல்லாக நம்மகிட்ட பூவோடையும் மொட்டோடையும் தான் இப்போ நம்மக்கிட்ட செடி இருக்குது, சரிங்களா? நான் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செடி இப்போ அப்படியே உங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பி வைப்போம், சரிங்களா? இந்த செடி வந்து தொட்டியோடையே இப்போ நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? அதாவது சின்ன தொட்டியும் இருக்குது, பெரிய தொட்டியும் இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து இது எப்படின்னா இதை வந்து எப்படி, அதாவது நீங்கள் வந்து அதிகமாக எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம், சரிங்களா? அதாவது 3 அதுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு, அதாவது 2க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு வந்து 2 3 அதுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஆஃபர் கொடுப்போம். ஆஃபர் என்னென்னாலும் இருக்கும், ஏதாவது உரமாக இருக்கும், ஏதாவது ஒரு செடியாக இருக்கும், ஏதாவது ஒரு ஆஃபர் ஒன்று நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? 2 பிளான்ட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஆஃபர், சரிங்களா? உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.